இருளின் அதிகாரத்திலிருந்து மீட்டு அவருடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தி இருக்கிறாராம். உங்களை எங்க உட்படுத்தி இருக்கிறாராம்? கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குள்ளாக. எங்கிருந்து நம்மளை மீட்டு இருக்கிறாரு? இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை ஆண்டவர் மீட்டு இருக்கிறார். ஒருவேளை உங்க வீட்டுல இருள் இருந்தா இந்த வசனத்தை சொல்லுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த இருள் போகும். இருள்னா பிசாசின் காரியங்கள். எதெல்லாம் நீங்க இருளா நினைக்கிறீங்களோ அது உங்களை விட்டு விலகி போகும். எதெல்லாம் உங்க குடும்பத்துல இருளா நீங்க பாக்குறீங்களோ, இந்த காரியம் ரொம்ப இருளா இருக்கு, இந்த விஷயம் ரொம்ப இருளா இருக்கு, இந்த பிரச்சனை ரொம்ப இருளா இருக்கு, எனக்கு இது ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நான் சொல்றேன், இந்த வசனத்தை எடுத்து பேசுங்க. அல்லேலூயா. இந்த வசனம் உங்களுக்காக செயல்படும். நான் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு வசனத்தை நான் சொன்னேன். அந்த வசனத்துக்கு பயந்ததுனால அந்த வசனம் அவர்களுக்கு செயல்பட்டது. என்ன வசனம்? ம்? என்னை அன்றி உங்களுக்கு வேறே உண்டாயிருக்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். அந்த வசனத்துக்கு சூழ்நிலைகள் மத்தியில அப்படியே கீழ்ப்படிந்தாங்க. யாரு? சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ, தானியேல், இன்னும் மொர்தெகாய், எஸ்தர், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லேலூயா. இவங்கெல்லாம் சூழ்நிலைகள் மத்தியில, ஏ நீ சிலைய வணங்கலைன்னா உன்னை அக்கினி சூளையில போடுவேன்னு சொன்னாங்க. நீ ராஜாவை வணங்கலைன்னா உன்னை சிங்க கெபியில போடுவேன்னு சொன்னாங்க. மந்திரியை நீ வணங்கலைன்னா உன் இனத்தையே அழிப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கர்த்தருடைய தாசர்கள் இந்த வார்த்தைக்கு பயந்தார்கள். அல்லேலூயா. ஆ, கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு, அவரை அன்றி நான் வேற எதையும் வணங்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிறார். கர்த்தருக்கு பயந்து வசனத்துல நின்னாங்க. நீ என்னன்னா பண்ணிக்கோ, அக்கினி சூளையில்னா போடு, நீ சிங்க கபில்னா போடு, நீ என்னன்னா பண்ணு, என் உயிரே போனாலும் நான் அவரை தான் வணங்குவேன், எதையும் நான் வணங்க மாட்டேன். அவர் கொடுக்க வேண்டிய இடத்த அவருக்கு தான் கொடுப்பேன், அதை தூக்கி யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா. எத்தனை பேர் அவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல வேற யாருன்னா வச்சிருக்கிறீங்களா? யாருக்கான இடம் கொடுக்குறீங்களா? எந்த பொருளுக்கான இடம் கொடுக்குறீங்களா? பணத்துக்கான இடம் கொடுக்குறீங்களா? மனிதர்களுக்கு இடம் கொடுக்குறீங்களா? அப்படி இருந்தா மாத்திக்கோங்க. இவங்களை தூக்கி போட்டாங்க அக்கினியில, வெந்துட்டாங்களா? ஒரு முடி கூட கருகலையா. சிங்க கபில தூக்கி போட்டாங்க, சிங்கம் அவனை கொன்றதா? கிடையாது. சட்டம் போட்டாங்க, எழுதிட்டாங்க, யூத மார்க்கத்தையே யூத இனத்தையே அழிக்க வேண்டும் என்று ராஜாவே முத்திரை குத்திட்டாரு. ஆனா அந்த ராஜா இறங்கி அதை கேன்சல் பண்ணிட்டாரு.
அந்த ராஜ்யம் எனக்கு ஒண்ணுனா இறங்கிடும். ரொம்ப வைராக்கியமான ராஜ்யம், என்னை விட்டு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டாருங்க உங்களை. ஒரு சின்ன பேச்சு யாருன்னா பேசிட்டா கூட நீங்க பேசாதீங்க, அமைதியா வந்துருங்க. அந்த ராஜ்யம் பார்த்துக்கொள்ளும். நான் சொல்றேங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுங்க. கர்த்தருடைய வார்த்தையை உறுதியா பிடிச்சுக்கோங்க. அவர் என்ன சொன்னாலும் அதுல உங்களுக்கு ஒரு ரூபா கூட நஷ்டம் வராது. அல்லேலூயா. ஒரு பின்னை கூட இழக்க மாட்டீங்க. ஒரு சின்ன பின்னை கூட இழக்க மாட்டீங்க. இழந்தது கூட ரிட்டர்ன் வந்துடும். அல்லேலூயா. உங்க வீட்டுல எந்த இருள் இருந்தாலும் இந்த வசனத்தை சொல்லுங்க. இருளே பிசாசே உனக்கு என் வீட்டுல இடம் கிடையாது. பிசாசின் ராஜ்யத்துக்கு இனி உங்க வீட்டுல இடம் கிடையாது. எத்தனை பேர் நம்புறீங்க? பிசாசின் ராஜ்யத்துக்கு உங்க குடும்பத்துல இடம் கிடையாது. அதை நீங்க சொல்லணும். சொல்லுங்க, பிசாசின் ராஜ்யத்துக்கு என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் சம்பாத்தியத்துல, என் சரீரத்துல, என் வீட்டுல, என் பிள்ளைங்க மேல, என் கணவன் மேல, என் மனைவி மேல பிசாசின் ராஜ்யத்துக்கு இனி இடம் கிடையாது. துரத்தி அடிக்கிறேன். ஏசப்பா ராஜ்யத்துல நான் இருக்கிறேன். ஏசப்பா ராஜ்யம் என் மேல இருக்கிறது. ஏசப்பா ராஜ்யத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவருடைய அரசாங்கம் என் மேல இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள இருக்கிறீங்க. இந்த உலக ராஜ்யம் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன சட்டத்திட்டங்கள் வந்தாலும் உங்களை மேற்கொள்ள ஒருவராலும் முடியாது. அந்த ராஜ்யத்திலிருந்து தேவ தூதர்கள் இறங்குவார்கள். பரிசுத்த ஆவியானவர் ஏற்கனவே இறங்கிட்டாரு. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவரும் இறங்குவாங்க உங்களுக்காக. அல்லேலூயா. சொல்லுங்க, நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளாக இருக்கிறேன், பிசாசின் ராஜ்யத்தில் அல்ல. அதிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா.